அதிகமாக இருக்கும்போது பாராத உள்ள பற்றி கவலைப்பட்டுக்கினா பிரயோஜனம் வெளிப்படைய எம்பானி என பைந்தாங்குடிகள் வரவில்லை வீரர்கள் வந்தார்கள் திமுகவுக்கு எந்த காலத்திலும் எந்த பாதிப்பும் வராது நாங்கள் சந்திப்பதற்கு திமுகவினுடைய சட்டத்துறை தெரியார் பராதவளை பற்றி கவலை வந்தவங்களே அதிகமாக இருக்கிறம்போது பராதன உள்ள பற்றி கவலைப்பட்டுக்கினா பிரயோஜனம் வந் அதாவது வந்தவர்கள் பெருந்தன்மையோடு வந்திருக்கிறார்கள் வரவேற்கிறோம் ஜனநாயக உணர்வு அவர்களுக்கு இருக்கிறது மற்றவர்கள் ஏதோ தனிப்பட்ட காரணங்களுக்காக பயந்து கொண்டு வெளிப்படை எம்பாண பயந்தாங்கோழிகள் வரவில்லை வீரர்கள் வந்தார்கள் இது நேரடியாக செய்ய முடியாது மறைமுகமாக செய்ய போகிறார் என்பதுதான் எல்லாருடைய கருத்தம் ஏறத்தாழ அங்கே பேசிய அத்தனை கட்சி தலைவர்களும் இது எஸ்ஐ என்பது மட்டுமல்ல என்ஆசி ஐ குடியுரிமையை கொஸ்டின் பண்ணுவதற்குரிய ஒரு சதி திட்டமிட்ட சதி கான்ஸ்பிரசி என்று சொன்னார்கள் எடுத்துக்க சொன்னாங்க ஆனால் அதையே பிரதான ஆவணமாக தேர்தல் ஆணையம் கையில் எடுத்துக்கல அப்படி இருக்கிறப்ப நீங்க மீண்டும் வந்து நீதிமன்றம் போவேன் அப்படின்னு சொல்றது என்ன வகையான தீர்வு தரும் நீதிமன்றத்திற்கே கடைசி இடம் அதுதான் அந்த நீதிமன்றத்தின் மூலமாகத்தான் நாம் எதையும் தீர்க்க முடியும் ஆகவே நீதிமன்றத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை உண்டு இந்த எஸ்ஐஆர் விசாரணையில் இருக்கிறபோதே போதே ஏன் இந்த அவசரம் என்பதை வழக்கு போடுகிற போது வழக்கறிஞர்கள் இதையும் ஒரு பாயிண்டாக வைப்பாங்க வென் வெந்த கேஸ் இஸ் பெண்டிங் பிபோர் தி சுப்ரீம் கோர்ட் வாட் இஸ் தி அர்ஜென்சி ஃபார் தி எலெக்ஷன் கம்பெனி கமிஷன் டு இம்ப்ளிமெண்டட் இன் வேர் எவர் எலெக்ஷன்ஸ் ஆர் கோயிங் டு ஹேப்பன்

டபுள் என்ட்ரி ஷிப்டடு இதெல்லாம் இருக்கும் அதெல்லாம் வந்து லோக்கல் பாடிக்கு ஒரு எலெக்ஷன் லிஸ்டஸ் இருக்கு அசம்பிளிக்கு ஒன்று இருக்கு பார்லிமெண்ட்டுக்கு இருக்கு இது ஒட்டி நடந்துட்டு தான் வருது இதெல்லாம் எப்போ நடக்கணும்னா எலெக்ஷன்லாம் நடக்கிறதுக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆனால் இன்னும் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா யாருங்க நவம்பர் பெப்ரவரி என்ன எலெக்ஷன் நோட்டிபிகேஷன் வந்துடும் ஆக்சுவலி இருக்கிறது டிசம்பர் மாதம் ஒன்று ஜனவரி மாதம் ஒன்று தான் இந்த ரெண்டு மாசமும் உங்களுக்கு உங்களுக்குலாம் தெரியும் இது டே ஆஃப் பெஸ்டிவல் கிறிஸ்தவர்களை பொறுத்த இருபத்தஞ்சு ஜனவரியில இருந்து ஒன்னாம் தேதி டிசம்பர் இருபத்தஞ்சுல இருந்து ஜனவரி வருவதெல்லாம் கிறிஸ்துமஸ் மக்கள் கிறிஸ்தவர்களுக்கு அது முக்கியமான மாசம் அதற்கடுத்து பதினாலாம் தேதியிலிருந்து பதினாறு வரலாம் பொங்கல் தமிழர்களுக்கு தமிழருக்கு எல்லோருக்கும் ஜாதி மதம் எல்லாத்துக்கும் சேர்ந்து நடத்துகிற ஒரே விழா பொங்கல் கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா இவங்க நாள் போட்டிருக்க திமுகவுக்கு எந்த காலத்திலும் எந்த பாதிப்பும் வராது நாங்கள் சந்திப்பதற்கு திமுக சட்டத்துறை சரியா மோடி கூட எடுத்து பார்த்தார் போன எலெக்ஷன் அப்பவே எட்டு முறை தமிழ்நாட்டுக்கு வந்தார் முப்பத்தொன்பது நாற்பது ஆயிரத்தி வரை ஆகவே இது வந்து தமிழர்களுக்கான முக்கிய பிரச்சனை அனைத்து கட்சிகளுக்கான ஒரு பிரச்சனை அது மட்டுமல்ல திட்டமிட்டு சிறுபான்மை மக்கள் குடியுரிமை சட்டத்தை மறைமுகமாக திணிப்பதற்குரிய ஒரு சதி வேலை என்பதனால்தான் இந்த தேர்தலில் எந்த தேர்தலை வைத்தாலும் அதை எதிர்த்து எதிர்கொள்வதற்கு திமுக தயாராக இருந்திருக்கு கடந்த காலத்தில் பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்